Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். உள்ளம் கலங்காதிருங்கள். பிதாவின் மேலே விசுவாசமா இருங்கள், என் மீதும் விசுவாசமாய் இருங்கள் என்று சீடர்களுக்கு ஆண்டவர் அறிவுரை கூறினார். காரணம், இயேசுவையே நம்பியிருந்தவர்கள், இயேசுதான் எல்லாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள், இயேசு தன்னுடைய பாடு மரணத்தை குறித்தும் தன்னுடைய உயிர்த்தெழுதலையும் விண்ணேற்பை குறித்தும் பேசின போது அவர்கள் நிலைகுலைந்து போனார்கள். காரணம், இனி இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கைதானே என்றார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர், அப்படியல்ல, நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை தருவேன், அவர் உங்களோடு இருந்து உங்களுக்குள் தங்கி உங்களை நடத்துவார். நானும் திரும்பி வந்து நான் இருக்கிற இடத்திற்கு உங்களை அழைத்து கொண்டு செல்வேன் என்று சொல்லி வசனங்கள் வழியாக அவர்களோடு பேசி அவர்களை தைரியப்படுத்தினார். கடைசியா சொன்ன வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னார். அதனால ஏதோ ஒரு பெரிய இழப்பின் நிமித்தம், ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு சாதகமாய் இல்லாதது நிமித்தம் எல்லாம் முடிந்து விட்டது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். நாம் முடிந்தது என்று நினைக்கிற இடத்திலிருந்து ஆண்டவர் புதிய காரியங்களை தொடங்குகிறவர். வேதத்துல சிம்சோன் தனக்கு பெண் பார்ப்பதற்காக தன் பெற்றோரோடு பெலிஸ்தியருடைய தேசத்துக்கு பிரயாணப்பட்டு போனான். ஒரு திராட்சை தோட்டத்தின் வழியாய் கடந்து போகும்போது ஒரு இளம் சிங்கம் சிம்சோனுக்கு முன்பாக கர்ச்சித்துக் கொண்டு நின்றது. தேவ ஆவியானவர் சிம்சோனை நிரப்பினதினாலே சிம்சோன் அந்த சிங்கத்தை கொன்று போட்டான்.
பெண் பார்த்து விட்டு வந்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அந்த பெண் வீட்டுக்காக தன் பெற்றோரோடு மறுபடி கடந்து போகும்போது சிங்கத்தின் உடல் அழிந்து விட்டதா என்று பார்க்கும்படி கடந்து போனான். அப்பொழுது அந்த சிங்கத்தின் விலா எலும்பு பகுதியில தேனீக்கள் கூடு வைத்து தேன் அடை காணப்பட்டது. அதை எடுத்து அவன் சுவைத்தான், தன் பெற்றோருக்கும் கொடுத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சிங்கம் இறந்து போனாலும் கூட சிங்கத்தின் உடலிலிருந்து இந்த சிம்சோனுக்கு தேவையான மதுரமான தேன் கிடைத்தது போலதான் ஒரு காரியத்தின் முடிவு உங்களுக்கு விருப்பப்படாதது போல இருந்தாலும் கூட, உங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டாலும் கூட, கர்த்தர் அதிலிருந்து புதியன தோன்ற செய்வார், புதிய காரியங்களை செய்து மகிழ பண்ணுவார். முழு இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தார்கள். மோசே தன்னுடைய சகோதரன் என்று சொல்லி ஆரோனுக்கும் அவன் சந்ததிகளுக்கும் ஆசாரிய ஊழியத்தை கொடுத்தார் என்றும், மீதமுள்ள லேவியர்களுக்கு ஆலய பணிவிடை வேலை செய்கிற பொறுப்பை கொடுத்தார் என்றும், மொத்தத்தில் லேவி கோத்திரத்தில் கோத்திரத்தார் தங்களுக்கென்று கர்த்தரோடு வேலை செய்கிற பணியை எடுத்துக்கொண்டு எங்களை சும்மா விட்டு விட்டார்கள் என்று மற்ற கோத்திரத்தினரும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். ஆண்டவரிடத்திலே மோசே விசாரித்த போது ஆண்டவர் சொன்னார், எல்லாரும் ஆளுக்கு ஒரு உலர்ந்த கோலை கொண்டு வாருங்கள். அதாவது கோத்திரத்துக்கு ஒரு உலர்ந்த கோல். பனிரெண்டு கோத்திரத்தாரும் பனிரெண்டு கோலை கொண்டு வாருங்கள். உங்கள் பெயரை, உங்கள் கோத்திர பிதாவின் பெயரை அதில் எழுதி கொள்ளுங்கள். இந்த பனிரெண்டு கோலையும் நான் ஒன்றாகவே கர்த்தருடைய உடன்படிக்கை பேழை இருக்கிற அந்த இடத்துல கொண்டு போய் வைப்பேன். நாளைக்கு காலையில இந்த பனிரெண்டு கோத்திரத்தின் கோலில எந்த கோல் துளிர்த்திருக்கிறதோ அது தேவனால ஆசாரிய ஊழியத்திற்கென்று ஏற்படுத்தப்பட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த பிரகாரம் பனிரெண்டு கோலை கொண்டு வந்து பிரியமானவர்களே, அவங்கவுங்க கோத்திரத்தின் பெயரை எழுதி சபையின் நடுவில் வைத்தார்கள். மறுநாள் காலையில எழும்பி பார்க்கும்போது பிரியமானவர்களே, ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது, அதுல பூ பூத்திருந்தது, அது காய்த்து கனி பழம் போல காணப்பட்டது. அதோட எல்லா நாவுகளும் அடங்கினது. எல்லாரும் ஆரோனையும் அவன் சந்ததிகளையும் ஆசாரியர்களாக அங்கீகரித்துக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, தேவனுக்கு உண்மையாயிருக்க வேண்டும் என்பதில் கருத்தாய் காணப்பட்ட ஒரு மனுஷன்தான் தானியேல். தானியேலை எப்படியாவது குற்றம் கண்டுபிடித்து சிங்க குகையிலே தள்ள வேண்டும் என்பது தானியேலை போல முக்கியமான பொறுப்புகளில் பதவிகளில் இருந்த அரசு அதிகாரிகள் திட்டமிட்டார்கள். எல்லாத்துக்கும் ஒரே காரணம்தான், நம்முடைய தேசத்துல சிறையாய் வந்த தானியேல் அரண்மனை உத்தியோகஸ்தனாகி இன்று நம்ம எல்லாருக்கும் அவன் தலைவனாக உயர்த்தப்பட்டிருக்கிறான். வெளி இடத்திலிருந்து வந்தவன், வெளிநாட்டிலிருந்து வந்தவன் நமக்கு தலைவனா என்று சொல்லி பொறாமையில ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். தானியேல் இடத்துல எந்த குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியாததினாலே ஒரு சட்டம் கொண்டு வந்து அவனை அந்த சட்டத்துக்கு உட்படுத்த நினைத்தார்கள். இல்லை என்றால் அவனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றார்கள். என்ன சட்டம் என்றால், முப்பது நாட்கள் யாரும் தேவனிடத்துல ஜெபிக்கவே கூடாது. எல்லாருக்கும் தெரியும், தானியேல் ஒரு நாளைக்கு மூன்று வேளை தேவனிடத்துல ஜெபிக்கிற மனுஷன். மூன்று வேளை அவன் அதிக டைம் எடுத்து ஜெபிக்கிற ஒரு மனுஷன். அந்த பழக்கத்தை அவன் ஒரு காலமும் விடமாட்டான் என்பதும் சிலருக்கு தெரியும். ஆகவே ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தின்படி முப்பது நாட்கள் முழு பாபிலோன் தேசத்துல யாருமே தங்களுக்கு என்ன குறை நிறை இருந்தாலும் அதை ராஜாவிடத்துல தான் சொல்ல வேண்டும்.
தேவனிடத்துல யாரும் மன்றாடவே கூடாது, ஜெபிக்க கூடாது என்று சட்டம் வந்தது. தானியேலுக்கு நல்லா தெரியும், ஜெபிக்கிறதுனால ஒரு இன்ச்சும் நான் குறைந்து போக மாட்டேன், நான் உயர்வையும் சமாதானத்தையும் காண்பேன். இந்த ஜெபத்தின் மேன்மை தெரியாததுனால நம்மை சிலர் சோதித்து பார்க்கிறார்கள். இந்த சோதிக்கிற சூழ்நிலையில நம்ம இன்னும் தேவனுக்கு சாட்சியாய் நிற்க வேண்டும். அதுதான் மனுஷனுக்கும் தேவனை தேடுவதற்கு ஒரு வாய்ப்பாய் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு தானியேல் தன் ஜன்னல் கதவுகளை எல்லாம் திறந்து வைத்துக் கொண்டு தன் வழக்கத்தின்படி மூன்று வேளையும் ஜெபிக்க தொடங்கினான். இதை காரணம் காட்டி தானியேலு தானியேலின் கதையை முடிக்க நினைத்தவர்கள் பிரியமானவர்களை சிங்க குகையில கொண்டு போய் தானியேலை தள்ளினார்கள். இதோட தானியேலுடைய கதை முடிந்தது என்று நினைத்துக் கொண்டார்கள். மறுநாள் காலையில சிங்க குகையை திறந்தபோது தானியேல் உயிரோடு காணப்பட்டான். அதோடு கூட தானியேலின் கதையை முடிக்க நினைத்தவர்களை அந்த தேசத்து ராஜா அவ குடும்பம் குடும்பமா சிங்க குகையிலே தள்ளப்பட்டார்கள். சிங்கங்கள் அவர்கள் விழுவதற்குள்ளாலே அவர்களை கவ்வி கொண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களை, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார், அவர் நம் சார்பில் இருக்கிறார். மனுஷன் எம்மாத்திரம். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் உங்கள் விசுவாசத்தை இழந்து போகாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறதுல பிரியமானவர்களே, இன்னும் நம்பிக்கையாயிருங்கள். ஒரு வழி அடைந்தால் ஆண்டவர் புது வழிகளை திறக்கிறவர். பிரியமானவர்களே, வாசல் அடைந்தது என்று நினைக்காதீர்கள், புதிய வாசல் திறக்க போகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஒருவனும் பூட்ட முடியாதபடி திறக்கிறவர், ஒருவனும் திறவாதபடி பூட்டுகிறவர். இதோ உனக்கு முன்பாக நான் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது என்று திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல வாக்கு பண்ணியிருக்கிறார். நம்பிக்கையோடு காணப்படுங்கள். ஆரோனின் கோல் துளிர்த்தது போல உங்கள் வாழ்க்கையில புதிய காரியங்கள் நடக்கும். நீங்கள் அதை உங்கள் கண்களால் காண்பீர்கள். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கண்ணீரோடு நிற்கிறவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். பெரிய இழப்புகளை எதிர்பாராத ஆண்டவரே நேரத்துல சந்தித்து அதனால வேதனையோடு காணப்படுகிறவர்களை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா.
ஒவ்வொரு தேவைகளிலும் ஆண்டவர் அற்புதங்களை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். அதிசயமாய் இவர்களையும் நடத்தி செல்வீராக. உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கடவுளை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னது போல இந்த ஜனங்களை அதிசயமான வழிகளில் நடத்துவீராக. தேவைகளை சந்தி, கண்ணீர் துடைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.